நான் வந்து பள்ளி சிறுவனாக இருந்தபோது, நான் ஒரு ஒன்பதாவது பத்தாவது படிக்கும்போது கோடம்பாக்கம், சென்னை கோடம்பாக்கத்தில் தான் எங்கள் வீடு. அங்கே வந்து அது ஒரு அந்த அம்பேத்கர் சிலைக்கிட்ட தான் எங்கள் வீடு. அப்போது நாலு சந்தைகள் சந்திக்கிற ஒரு இடம் அது. அந்த இடத்துல தான் மேடை போட்டு பொதுக்கூட்டங்கள்லாம் நடக்கிறது வழக்கம். அது எக்ஸாம் நடக்கிற நேரத்தில் சரியாக வந்து பெரியாருடைய கூட்டம்லாம் போடுவாங்க. அந்த நேரத்தில் பாட புஸ்தகத்தை படிக்கிறதை விட்டுட்டு நான் என்ன செய்வேன், பெரியார் கூட்டத்தை வந்து கேட்பேன். அது வந்து ரொம்ப இரவு நேரத்தில் லேட்டாக தான் ஆரம்பிக்கும். அவர் என்ன செய்வாருன்னா, மேடையை விட்டு வெளியில் ஒரு ஓப்பன் டு ஸ்கை உட்காந்துப்பார். உட்காந்துக்கிட்டு பேசுவார். பேசும்போது நான் போய் அங்கே நின்று கேட்டுருக்கும்போது சின்ன பையனுக்கு அவர் ஒரு பெரிய ஒரு சேலஞ்சை த்ரோ பண்ணார். என்ன சொன்னார், அப்போ வந்து ராஜாஜி அவர்கள் மருத்துவமனையில் சேர்ந்திருந்தார். அப்போ வந்து பெரியார் சொன்னார், ராஜாஜி அவர்கள் வந்து மிகவும் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவர். அவர் வந்து இந்து மதத்தை பற்றி நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். வியாசர் விருந்துன்ற புஸ்தகம்லாம் எழுதியிருக்காரு. ஆனால் நான் வந்து கடவுளை எப்பவுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கவன். அவர் ஆஸ்பத்திரியில் இருக்காரு. ஆனால் நான் வந்து இந்த பணியில், மார்கழி பணியில் நான் அது கீழே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், இதை வச்சே பார்த்துங்க நீங்கள் அப்படின்னு சொன்னார். எனக்கு அது தோணுச்சு, என் சின்ன பையனாக இருந்தாலும் கொஞ்சம் கேள்வி கேட்டு பழகிடுச்சு. அப்போ இதெல்லாம் ஒரு கேள்வியா, இதெல்லாம் ஒரு அவன் உடல் நலக்கூறு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு பிரமாதமான ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வினா, உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தானான்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். நீ வந்து முருக பக்தராக நீ இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய குழந்தைக்கு ஒரு ஜன்னி கண்டு ஒரு குழந்தை இருக்குது நோயில்லைன்னா நீ என்ன செய்திருக்கணும், அந்த நேரத்தில் வெறும்னே விபூதி எடுத்து நெத்தியில விட்டுட்டு டாக்டர்கிட்ட கொண்டு போகாமல் இருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க, வீதியும் நெருப்பில் விபூதியை நெருப்பில் விட்டு நெத்தியில விட்டுட்டு அவரை வந்து அழைத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறீங்க. அப்போ வந்து உண்மையிலே உங்களுடைய கடவுள் நம்பிக்கை முழுமையானதா இல்லையே அப்படின்றது அவருடைய கேள்வி. அந்த கேள்வி எனக்கு ரொம்ப முக்கியமான கேள்வியாக படுது. அதுக்கு பிறகு நான் வளரும்போது இப்போ அவருடைய நூல்கள்லாம் படித்து வளர்றேன். அப்போது அந்த பெரியார்ன்றவர் வந்து வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சிந்திக்கும் சக்தியாக நான் வந்து அந்த காலத்தில் சாக்ரட்டிஸினுடைய அந்த நாடகம் அதெல்லாம் பார்த்துருக்கிறதுனால சாக்ரட்டிஸு பெரியார்ன்றதெல்லாம் சூப்பர் இம்போஸ் பண்ணி ஒரு வளரும் பருவத்தில், ஆனால் நான் ரொம்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவன் தான்.
வாசகங்களை பெற்றவர்கள் மாணவர்கள் வாசகங்களை தேர்வு செய்து தங்கள் பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண் ஆகியவற்றை பூர்த்தி செய்து அரங்க நடுவருடைய பரிசுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என் மேலே பெரிய கேள்விகளெல்லாம் வச்சார். அதன் பிறகு நான் வந்து இங்கேருந்து என்னுடைய வேலை நிமித்தமாக ஒரு அவுரங்காபாத் என்கிற ஒரு பகுதிக்கு மராட்வாடானுடைய மகாராஷ்டிரானுடைய உள் கிராமத்துக்கு போனேன். அந்த இடத்துல போன போது அங்கே தான் அம்பேத்கர் வந்து ஒரு பெரிய நூல் நிலையத்தை நிறுவியிருக்கிறார், ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவியிருக்கிறார். அம்பேத்கரை பற்றி பேசும்போது நான் என்ன செய்வேன்னா, பெரியார் வந்து நம்ம சவுத் இந்தியா தமிழ்நாட்டுக்காரரு, அவரை விட்டுட்டு எல்லாரும் ஒரு வடநாட்டுக்காரரை அம்பேத்கரை எல்லாரும் பாராட்டுறாங்களே என்றுதான் பேசிட்டு இருந்தேன். அது போல ஒரு மோசமான வாதங்களை வைத்திருந்தவனுக்கு அங்கே போய் அம்பேத்கரை எடுத்து படிச்சுக்கும் போது அவர் வந்து சுயமரியாதை இயக்கம், selfrespect மூமெண்ட்டை பற்றி அவர் நிறைய எழுதியிருக்கார். அப்போ அதெல்லாம் படிக்கும்போது ஒரு இந்தியா முழுவதும் ஒரு தேசிய அளவில் ஒரு பெரிய சிந்தனை அலை வீசி இருக்கிறது. அந்த வட இந்தியாவில் மகாராஷ்டிராவில் அம்பேத்கர் என்கிற ஒரு சிந்தனை அலையும், தெற்கிலிருந்து பெரியார் என்கிற ஒரு சிந்தனை அலையும் மோடி ஒரு எதிர் கலாச்சாரத்தை நிறுவி கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு வளரும் பருவத்தில் எனக்கு பெரியாரும் அம்பேத்கரும் ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை எனக்கு ஏற்படுத்தினார்கள். எல்லோருமே வந்து இருக்கும்போது பெரியாருடைய கேள்விகளும் மற்றதும் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் கேள்வி கேட்கிற விஷயமா ஆக்கிடுச்சு. என்னுடைய கேள்வி கடவுள் இருக்கிறாரா என்பதை மாறி கடவுள் தேவைதானா என்பதாக மாறியது. இந்த மாற்றங்களுக்கெல்லாம் காரணம் வந்து அவர் வைத்த ஒரு மிக முக்கியமான கேள்விகள். அந்த கேள்விகளின் காரணமாக என்னுடைய திசை திருப்பல் தான் நடந்தது. அதுக்கு பிறகு படிக்கும்போது தான் பெரியாருடைய சிந்தனைகள் ஒரு சமூக அளவில் எத்தகைய மாற்றங்களை உருவாக்குகிறது. இந்து மதம் என்பது உலகில் உள்ள மதங்களிலேயே முதல் முதலாக ஜாதி என்ற ஒன்றை கண்டுபிடித்த ஒரு மதம். அப்ப ஜாதியின் மீதுதான் இந்து மதத்தினுடைய கோபுரமே கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஜாதின்றதை தகர்க்காமல் அந்த கோபுரம் வந்து நிற்கிறதே அந்த ஜாதியினுடைய அடிப்படையில். அப்போ ஜாதியற்ற ஒரு இந்து மதம் கிடையாது. உலகிலேயே ஜாதி ஒரு வந்து முஸ்லிம்கள் என்னன்னா, இந்து மதம் என்ன செய்திருக்குன்னா ஒரு நோய் கிருமி போல, ஒரு டிபி நோய் கிருமி. அது என்ன செய்திருக்குன்னா நிறைய ஒரு ஜாதி நோய் என்கிற கிருமியை காற்றில் பரப்பிடுச்சு. அந்த ஜாதி நோய் கிருமி சுவாசித்த கிறிஸ்துவர்களும் முக முகலா இஸ்லாமியர்களும் ஜாதி நோய்க்கு ஆட்பட்டார்கள். ஏன்னா லப்பைகள் மரைக்காயர்கள் என்று எதுவும் நபிகள் பேசுறதா தெரியல. ஆனால் இங்க வந்து என்ன, லப்பைகளும் மரைக்காயர்களும் இந்த தென்னிந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மத்தியிலே வந்து விட்டது. அதே போல நாடார் கிறிஸ்துவர்கள் வேளாள கிறிஸ்துவர்கள்லாம் எங்கேருந்து வந்தாங்க? இயேசு எதுவும் அதை பற்றிலாம் சொல்லலை, எல்லோருமே ஒரு ஒரு கிறிஸ்துவர்கள் தான். ஆனால் அத்தகைய ஒரு அப்போ வந்து இந்து மதம் என்ன செய்திருக்குன்னா இந்து சமூகத்தை மட்டும் கெடுக்காமல் மொத்த இந்திய சமூகத்தையும் கெடுத்திருக்கிறது. இதையெல்லாம் வந்து பெரியார் என்கிற ஒரு வாசலின் வழியாக நுழைந்துதான் நான் தெரிந்து கொண்டேன். அவற்றை பற்றி ஒரு எழுத்தாளர் என்ற வகையில் என்னுடைய எழுத்துக்குள் ஒரு பார்வையை, ஒரு சமூக பார்வையை உருவாக்கியதில் பெரியாருடைய பங்களிப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன்.